நீங்கள் கேட்கவிருப்பது இரண்டாம் உலகப் போர். எழுதியவர் Pa. Raghavan. ஒலி வடிவில் வழங்குபவர் சங்கரநாராயணன். அத்தியாயம் 1. யார் காரணம்? இரண்டு பேர் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். என்ன ஆகும்? யாரோ ஒருவருக்கோ அல்லது இரண்டு பேருக்குமோ உடலில் காயம் ஏற்படும். கையோ காலோ மூக்கோ உடையும். உயிரையே கூட சில சமயங்களில் இழக்க வேண்டியிருக்கலாம். சாதாரணமாக இரண்டு மனிதர்கள் சண்டை போட்டுக் கொண்டாலே இப்படிப்பட்ட விபரீத விளைவுகள் ஏற்படுகின்றன என்றால், நாடுகள் சண்டை போட்டால் என்ன ஆகும்? நினைத்து பார்க்கவே வேதனையாக இருக்கும் இந்த போர் நடக்காத ஒன்று அல்ல. உலகில் அடிக்கடி நடந்த ஒன்று, நடந்து கொண்டிருக்கிற ஒன்று, எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது என்று எல்லோரும் விரும்புகிற ஒன்று. நாடுகளுக்கிடையேயான போர்கள் ஒருபுறம் இருக்கட்டும், உலகில் இருக்கும் பெரும்பாலான தேசங்கள் ஒன்றுக்கொன்று சண்டை போட்டால் என்ன ஆகும்? எத்தனையோ பேர் இறந்து போவார்கள். எத்தனையோ நகரங்கள் அழிந்து மண்ணோடு மண்ணாகப் போகும். யாருமே நினைத்து பார்க்க முடியாத பேரழிவை நிச்சயம் இந்த உலகம் சந்திக்க வேண்டியிருக்கும், இல்லையா? அப்படி நடக்கத்தான் செய்தது. ஒரு முறை அல்ல, இருமுறை. இதுவரை 2 முறை உலகப் போர்கள் நடந்திருக்கின்றன. இந்த நூலில் உலகை உலுக்கிப் போட்ட இரண்டாம் உலகப் போரை பற்றி பார்க்கப் போகிறோம். அதற்கு முன்னால் முதல் உலகப் போர் ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, எந்தெந்த நாடுகள் பங்கு பெற்றன என்பதையும் கொஞ்சம் பார்த்துவிடலாம். அந்த காலத்தில் ஆஸ்திரியா ஹங்கேரி என்பது ஒரே பகுதி, தனித்தனி நாடுகள் இல்லை. தற்போதைய யுகோஸ்லோவியா, செக், ஸ்லோவோக்கியா தேசங்களும் அப்போது அதன் பகுதிகள்தான். ரஷ்யாவின் எல்லையில் இருந்த ஓர் ஐரோப்பிய தேசம் அது. இப்போதைய போஸ்னியாவும் அப்போது ஆஸ்திரியாவின் ஒரு பகுதிதான். இந்த போஸ்னியாவில் இருந்த மக்கள் ஸ்லாவ் என்கிற இனத்தை சேர்ந்தவர்கள். போஸ்னியாவுக்கு பக்கத்து நாடான செர்பியா முழுக்க முச்சூடும் ஸ்லாவ் இனத்தவர்களால் ஆன தேசம். ஆகவே ஆஸ்திரியாவின் பிடியில் இருந்த போஸ்னியாவை எப்படியாவது தன்னுடன் இணைத்துக் கொண்டு இனத்தோடு இனம் சேர்ந்து விட வேண்டும் என்று தகராறு பண்ணிக் கொண்டிருந்தது செர்பியா. ஜெர்மானிய நட்பு நாடான ஆஸ்திரியாவிலிருந்து எப்படியாவது விலகிவிட வேண்டும், தனி நாடாக வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்த போஸ்னியாவுக்கு தனி நாடாக முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் செர்பியாவுடனாவது இணைந்து விடலாம், எண்ணத்துக்கு ஆஸ்திரியாவுடன் ஒட்டி கொண்டிருக்க வேண்டும் என்கிற நப்பாசை. தினசரி கிளர்ச்சி, புரட்சி, கொலை என்று பிராந்தியத்தையே ரகளை பண்ணிக் கொண்டிருந்தார்கள் ஸ்லாவ் இன கிளர்ச்சியாளர்கள்.
இந்த கிளர்ச்சியை அடக்க வந்த ஆஸ்திரிய இளவரசரை கொலை செய்துவிட்டார்கள். அதுதான் முதல் உலகப் போருக்கான ஆரம்ப விதை. இந்த கொலைக்கு செர்பியாதான் காரணம் என்று குற்றம் சாட்டிய கையோடு செர்பியா மீது போர் தொடுக்கவும் ஆயத்தம் செய்ய ஆரம்பித்துவிட்டது ஆஸ்திரிய அரசு. செர்பியாவை நசுக்க ஆஸ்திரியாவுக்கு உதவிக்கு வந்தது ஜெர்மனி. 1914 ஜூலை 28ஆம் தேதி போர் தொடங்கியது. அந்த பக்கம் ரஷ்யா செர்பியாவுக்கு உதவ வந்தது. அப்போது பிரான்சும் ஜெர்மனியும் பகை உணர்வு கொண்ட நாடுகள். ஜெர்மன் பெல்ஜியம் வழியாக பிரான்ஸ் மீது படையெடுத்து கிளம்ப பிரிட்டன் போரில் குதித்தது. ஜப்பானும் இத்தாலியும் பிரான்சோடு சேர்ந்து கொண்டன. அந்த பக்கம் துருக்கியும் பல்கேரியாவும் ஜெர்மனியை ஆதரித்தன. ஆஸ்திரிய இளவரசரின் கொலைக்கு யார் காரணம் என்பது மறந்து போய் பிரிட்டனா ஜெர்மனியா என்கிற கேள்வியாக மாறியது அந்த யுத்தம். அதுதான் முதல் உலகப் போர். 30க்கும் மேற்பட்ட நாடுகள், 300க்கும் மேற்பட்ட போர்க்களங்கள், உலகை உலுக்கிப் பார்த்த மாபெரும் யுத்தம் அது. போர் ஆரம்பித்த கொஞ்ச நாளிலேயே ஜெர்மானியர்கள் பெல்ஜியத்தை கைப்பற்றிவிட்டார்கள். பிறகு பிரான்சுடன் சண்டை போட்டு தோற்று பின் வாங்கினார்கள். அந்த பக்கம் கிழக்கே ருஷ்யர்களையும் தோற்கடித்தார்கள். போலந்து, பால்டிக் நாடுகளை கைப்பற்றிக் கொண்டார்கள். இறுதியில் ருஷ்யா ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டு செர்பியாவை ஜெர்மனிக்கு தாரை வார்க்க வித்திட்டது. செர்பியாவுக்கு ஆதரவாகத்தான் போரில் இறங்கியது ருஷ்யா. இன்னொரு பக்கம் பிரிட்டிஷ் கடற்படை ஜெர்மனியின் குடியேற்ற நாடுகளை கைப்பற்றின. துருக்கி, ஆஸ்திரியா, பல்கேரியா போன்ற தேசங்கள் பிரிட்டனுக்கு அடிபணிந்தன. அது
Sample complete. Ready to continue?